வணக்கம் நண்பர்களே, welcome to Zeeraf Audio Novels channel. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் ஜீரஃப் அவர்களின் என் வாழ்வின் மோட்சம் நீயடி. கதையின் குரலாய் உங்கள் Rj jaanu. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. ஹலோ வருண், எப்படி இருக்கீங்க என்று அன்பாக விசாரித்த ஜெய், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அங்கிள் என்று கேட்ட வருணின் குரல் கேட்டு அவனுக்குள் இனம் புரியாத உணர்வு. தலையை உலுக்கி தன்னை சமன் செய்து கொண்டவனோ, வைஷு உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா, நீங்க தானே அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டா, அவ சொன்னதுல இருந்தே உங்களை மீட் பண்ணணும்னு ஒரே எக்ஸைட்மெண்டா இருக்கு, வருணை எப்போ மீட் பண்ணலாம் என்றான் ஜெய். வருண் எப்போதும் ஃப்ரீ தான், எப்போ வேணாலும் மீட் பண்ணலாம் அவன் கூற பெரிதாக புன்னகைத்தவனோ, ஓகே கண்ணா, சீக்கிரமே வருணை மீட் பண்றதுக்காகவே நான் அவன் ஸ்கூல் வரேன் ஜெய் கூற, ஓகே அங்கிள் என்றான் வருண். சரிப்பா, வைஷு கிட்ட பேசுங்க என்றவன் போனை மகளிடம் ஒப்படைத்து விட வைஷுவோ தன் நண்பனிடம் பேச்சை வளர்த்தாள். இருவரும் அரை மணி நேரத்திற்கு பின்னர் தான் போனையே வைத்தனர். யாழினிக்கு ஆச்சரியமாக இருந்தது. வருண் பள்ளியில் சேர்ந்தே மூன்று நாட்கள் தான் ஆகிறது, அதற்குள் இவ்வளவு நெருக்கமான தோழி கிடைத்திருக்கிறாளா என்று ஆச்சரியப்பட்டு போனாள். உனக்கு இவ்வளவு க்ளோஸா ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கிறத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே என கேட்டாள் மகனிடம். நீங்க கேட்கவே இல்லையே அவன் கூற மகனை விழிகளை சுருக்கி பார்த்தாள் அவள். தன் குட்டி வாயை பிளந்து சிரித்தவனோ, சும்மா கலாய்ச்சே மாமி என்று விட்டு, நீங்க தான் ரொம்ப பிஸியா இருக்கீங்களே, அதனாலதான் சொல்ல முடியல, ஆனா தாத்தா கிட்ட சொன்னேனே அவன் கூற அவளோ பெருமூச்சொன்றை விட்டு கொண்டாள். உண்மைதான், மகனை பள்ளிக்கு அனுப்பிய நாளிலிருந்து யாழினி தந்தையின் அலுவலகம் செல்ல ஆரம்பித்திருந்தாள். அவள் வெளியே செல்லவே பயந்து கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அவள் போக வேண்டிய சூழ்நிலை வந்தாகிவிட்டது. ஸ்ரீனிவாசனால் அலுவலகம் செல்ல இயலாமல் போனதால் இவள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எதற்காக பயப்பட வேண்டும்? யார் பார்த்தால் எனக்கென்ன? நடக்கிறது நடக்கட்டும், ஒரு கை பார்த்து விடலாம் எனும் எண்ணத்தில் அலுவலகத்திற்கு கிளம்பிவிட்டாள். வருண் தன் ஸ்கூல் ஹோம்ஒர்க்கை கூட தாத்தாவோடு சேர்ந்துதான் செய்து முடிப்பான். யாழினி ஏழு மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வந்து விடுவாள் என்றாலும் இரவு உணவு சமைப்பதில் அவள் பிஸியாகி விடுவாள். வருணும் இரவு நேரமே தூங்கி விடுவதால் அந்த நேரத்திலும் தாயோடு பேச முடியாமல் போய்விட்டது. அதனால் தான் அவன் வைஷுவை பற்றி தாயிடம் சொல்ல இயலாமல் போனது.
மகன் அவன் தோழியை பற்றி மறைத்ததிலேயே தான் மகனிடமிருந்து நிறைய விலகி வந்துவிட்டோம் என்பதை எண்ணி வருத்தம் கொண்டவள் அன்று சாப்பிடும் நேரத்தில் இருந்து அவனோடு கதைக்க ஆரம்பித்து விட்டாள். வருண் வைஷுவை பற்றித்தான் பாடமாக படித்தான். அவன் சொல்ல சொல்ல அவளுக்கும் வைஷுவை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வம் அதிகரித்தது. வைஷுவின் குரலை கேட்ட போதே அவளுக்குள் ஒருவித சிலிர்ப்பு. அது ஏன் என்றும் அவளுக்கு தெரியவில்லை. அதனை பற்றி கொஞ்சம் ஆழமாக யோசித்திருந்தால் வைஷு தான் தன் மகள் என்று அறிந்திருப்பாளோ என்னவோ. அவள் மகனை பற்றி மட்டுமே அந்த நொடி யோசித்திருக்க மகளை பற்றி சிந்திக்க மறந்து போனாள். இங்கு ஜெய்யோ, வைஷுக்கு இன்னைக்கு ஒரு பிக் சர்ப்ரைஸ். தகப்பனின் சொல்லில் தன் குண்டு விழிகளை விரித்த வைஷ்ணவியோ, என்ன சர்ப்ரைஸ் பா என்றாள் ஆர்வம் பொங்க. கெஸ் பண்ண பார்க்கலாம் ஜெய் கூற, உம் என்று யோசித்தவளோ, என்னோட அம்மாவை அழைச்சிட்டு வந்துட்டீங்களா என்று ஆர்வமாக கேட்டாள். இப்போதெல்லாம் அவளது மனதில் அம்மாவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையும் ஏக்கமும் தான் மேலோங்கி இருந்தது. அன்று அவள் தகப்பனும் வேறு கூடிய சீக்கிரத்தில் அவளுக்கு அவள் அம்மாவை அழைத்து வருவதாக சொல்லி இருக்க, தந்தை இப்போது சர்ப்ரைஸ் என்று கூறவும் அவளது எண்ணமெல்லாம் தாயிடம்தான் வந்து நின்றது. ஜெய் அவளை ஏமாற்றவில்லை. ஆம் என்பது போல் தலையசைத்தான். வைஷுவிற்கோ சந்தோஷம் தாங்க இயலவில்லை. எங்கப்பா என்னோட அம்மா என்று வினவ திரும்பியவனோ தாரணி என்று அழைக்க சுடிதார் அணிந்த பெண் ஒருத்தி வாயிலின் வழியாக வீட்டிற்குள் நுழைந்தாள். இதழில் புன்னகை மாறாமல் நடந்து வந்தவளை ஆராய்ச்சியாக பார்த்தது வைஷுவின் விழிகள். அழகான பெண்ணாய்த்தான் இருந்தாள். ஆனால் வைஷுவிற்குத்தான் இவர்தான் தன் அம்மாவா எனும் கேள்வி தோக்கி நின்றது. எனவே யார் இவங்க என்றாள் தந்தையிடம். இவங்க தான் உன் அம்மா, பெயர் தாரிணி என்று ஜெய் கூற, மீண்டும் வந்து கொண்டிருந்தவளை ஆராய்ச்சியாய் பார்த்த வைஷுவின் அருகில் வந்து ஹாய் வைஷு என்று அன்பாய் புன்னகைத்த தாரணியை பார்த்து, நிஜமாவே நீங்க தான் என் அம்மாவா என்றாள் அப்பெண்ணிடம். ஜெய்யை ஒரு கணம் பார்த்துவிட்டு வைஷுவிடம் குனிந்த தாரணியோ, ஆமாம்மா, இனிமே நான் தான் உன்னோட அம்மா என்று கூற, இனியா? அப்போ நீங்க என்னோட உண்மையான அம்மா இல்லையா? வைஷு கேட்கவும் தாரணியின் பார்வை ஜெய்யிடம் வந்து நின்றது. அவனோ தொண்டையை செருமிக் கொண்டு மகளை தன் பக்கம் திருப்பியவன், இனிமே உனக்கு அம்மா இவங்கதான் வைஷு, இதுக்கு முன்னாடி உனக்கு அம்மா இருந்தாளா என்ன? இல்ல இல்ல அவன் வினவ, ஆம் என்பதாய் தலையசைத்தவள் தன் தந்தை தன்னுடைய உண்மையான அம்மாவை அழைத்து வருவதாகத்தான் நினைத்தாள். இப்போது அவள் நினைத்ததற்கு மாறாக நடந்ததில் அவளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்.
நடக்கும் அனைத்தையும் வனஜாவும் தயாளனும் அமைதியாக நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தனர். தாரிணியின் வருகை அவர்களுக்கு சிறிதும் பிடிக்கவில்லை என்றாலும் பேத்திக்காக அதனை ஏற்றுக்கொள்ள முன் வந்திருந்தனர். அந்த நேரம் வனஜா, எனக்கு உன்மேல அதிகமா கோபம் வருது யாழினி என்று நினைத்து மருமகளை திட்டியும் கொண்டார். ஜெய் நன்கு விசாரித்து தான் தாரிணியை தேர்ந்தெடுத்திருந்தான். நடுத்தர வீட்டு பெண்தான் தாரிணி. அவளுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து விவாகரத்தும் ஆகி இருந்தது. தவறெதுவும் செய்யாமல் மாமியாரின் சூழ்ச்சியினால் கணவனால் விரட்டி விடப்பட்டவள். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்தவள். சமீப நாட்களின் முன்புதான் தீவிர காய்ச்சலினால் தன் நான்கு வயது மகளை பறிகொடுத்தாள். ஜெய்யின் கம்பெனியில் கணக்காளராக பணிபுரிகிறாள். அவன் கண்காணித்த வரையில் அவளின் மீது எந்தவித புகாரும் வந்ததில்லை. அவள் கதையை பற்றி தெரிந்து கொண்டவன் அவளிடம் தான் பேச வேண்டியதையும் பேசினான். முதலில் மறுத்தாள், பிறகு தயங்கினாள். என்னோட குழந்தைக்கு அம்மாவா இருந்தா மட்டும் போதும், என்கிட்ட எப்போதும் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்ள கூடாது என்றவனின் வார்த்தையில் சற்று நிம்மதியாகி சம்மதம் தந்தாள். அவள் குழந்தையின் இழப்பு அவளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது இன்றைய நாள் வரைக்கும். அவன் குழந்தைக்காக தன்னை தேர்ந்தெடுத்ததிலிருந்தே அவன் குழந்தையின் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளான் என்பது புரிந்தது. அவளுக்கும் வைஷு தன் வலிக்கு மருந்தாய் இருப்பாள் என்று நினைத்தாள். அவனுக்கு தன் சம்மதத்தை கூற கிளம்பி வந்துவிட்டாள். வைஷு அவள் பெற்ற தாயைத்தான் எதிர்பார்த்திருக்கிறாள் என்பது புரிந்தது தாரணிக்கு. அவள் தாய்க்கு என்னவானது என்பது தாரணிக்கு எதுவுமே தெரியாது. ஜெய் அதனை பற்றி எதுவும் சொல்லி இருக்கவில்லை. இருப்பினும் முதலில் வைஷுவை சமாதானம் செய்ய நினைத்தாள். மண்டியிட்டு அவள் உயரத்திற்கு அமர்ந்தவள், உனக்கு என்ன பிடிக்கலையாமா என்றாள். வைஷு யாரிடமும் முகத்தில் அடித்தாற் போல பேசியதில்லை. எனவே மௌனமாக தலை குனிந்தாள். நான் உன் கூட ரெண்டு நாள் மட்டும் இருக்கேன். உனக்கு நான் சரியான அம்மாவா இருக்கிறேனான்னு பாரு. உனக்கு பிடிக்கலன்னா நான் போயிடுறேன் தாரிணி கூற அவளது மென்மையான பேச்சில் கொஞ்சம் கவரப்பட்டவள் சரி என்பதாய் தலையை மட்டும் அசைத்தாள். தாரணியின் இதழ்களோ புன்னகைத்து கொள்ள ஜெய்யோ பெருமூச்சை மட்டும் விட்டு கொண்டான். அவனுக்கு தன் மகள் சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே போதும். அவன் நினைத்திருந்தால் திருமணமாகாத பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்தால் வருகிற பெண் தான் அவளுக்கு கணவனாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் தான் மும்முரமாய் இருப்பாள் என்பது தெரியும். அவனுக்கு தேவை அவனுக்கு மனைவி அல்லவே, தன் மகளுக்கு தாய்தானே. அதனால்தான் முதல் திருமண வாழ்க்கையில் தோற்று போன பெண்ணை தேர்ந்தெடுத்தான். என்ன வைஷு, ஏன் டல்லா இருக்க என்று வினவினான் வருண். இருவரும் பள்ளியில் இருந்தார்கள். அதெல்லாம் ஒண்ணுமில்ல வருண் என்றவளின் சிரித்து போன முகமே அவள் சரியில்லை என்பதை வருணுக்கு புரிய வைத்துவிட, சரி வா சாப்பிட போலாம் என்றான். இல்ல எனக்கு பசிக்கல, நீ போ, நான் வரல அவள் கூற, நீ என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, சரி நான் போறேன் என்று எழுந்து செல்ல போனவனின் கரம் பற்றியவள், அப்பா எனக்காக அம்மாவை அழைச்சிட்டு வந்திருக்காங்க அவள் சோகமான முகத்தோடு கூற, நிஜமாவா என்று சந்தோஷம் கொண்டவனோ அவளது வாடிய முகத்தை கண்டு, உன்னோட அம்மா வந்தது உனக்கு ஹாப்பியா இல்லையா வைஷு, ஏன் சேடா இருக்க என்றான். வைஷு தன்னை பற்றி அனைத்து விஷயத்தையும் தோழனிடம் கூறியிருந்தாள். ஆகவே அவனுக்கு அனைத்தும் தெரிந்திருந்தது. என்னால சந்தோஷப்பட முடியல வருண், ஏன்னா வந்தது என்னோட உண்மையான அம்மா இல்ல அவள் கூற, வருண் புரியாமல் விழித்தான். நான் அப்பா கிட்ட அம்மா வேணும்னு கேட்டுட்டே இருந்தேனா, அதனால அப்பா எனக்கு புது அம்மாவை அழைச்சிட்டு வந்திருக்காரு அவள் தெளிவாக கூற, உங்க அப்பா கிரேட்ல, உனக்காக புது அம்மாலாம் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வருண் குதூகலிக்க, இல்ல வருண் எனக்கு இது பிடிக்கல, எனக்கு என்னோட அம்மா தான் வேணும், புது அம்மாலாம் தேவையில்லை என்று உறுதியாக கூற, உன்னோட அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே என்றான் அவன். சொல்லதான் போறேன், எனக்கு என்னோட அம்மா தான் வேணும், வேற யாரோட அம்மாவும் எனக்கு தேவையில்லை, எனக்கு என் அம்மா மட்டும்தான் பிடிக்கும் அவள் கூற, நீ உன்னோட அம்மாவை பார்த்திருக்கியா வைஷு என்றான் வருண். ம், அம்மாவோட போட்டோ கூட பார்த்ததில்ல அவள் உதட்டை பிதுக்க, உன் அம்மா எங்க இருக்கிறாங்களா, ஏன் உங்க கூட இல்ல வருண் வினவ, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, அப்பா என்கிட்ட எதுவும் சொல்லல, ஆனா இனிமே நான் கேட்க போறேன், என்னோட அம்மா தான் எனக்கு வேணும்னு அப்பா கிட்ட கேட்க போறேன் என்று கூறியவளின் குரலில் அத்தனை உறுதியும் அழுத்தமும் இருந்தது.